எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sumithra's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்வீட் ஒரு காரம் அப்படின்னு காரமில் ரிப்பன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரிப்பனை ரிப்பன் பக்கோடான்னு சொல்லுவாங்க. இதுக்கு 1 கப் கடலை மாவு, 1 கப் அரிசி மாவு எடுத்து ஜல்லடையில் வச்சு நல்லா ஜலிச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் பைத்தம்பருப்பு மாவு கூட போட்டுக்கலாம், பொட்டுக்கடலை மாவு கூட போட்டுக்கலாங்க. ஜலிச்சுட்டு அதை நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ இதுக்கு தேவையான காரம், பெருங்காயம், உப்பு எடுத்துக்கோங்க. இதை என்ன பண்ண போகிறோம், இதையும் நான் ஜல்லடையில் போட்டு ஜலிச்சிடுவேங்க. நீங்கள் இப்போ ஜல்லடையில் ஜலிக்கும் போது என்ன ஆகும்னா, உப்பு மாத்திரம் அது சரியாக வந்து ஜலிக்க வராது. அதை அப்படியே சுற்றி கொட்டிட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு உங்களுக்கு வேணும்னா எள்ளு போட்டுக்கலாங்க. எள்ளு அப்படியே போட்டுடாதீங்க. எள்ளை நம்ம வந்து ஒரு மிக்சியில் போட்டு ஒரு நல்லா ஒரு 4-5 பல்ஸ் பண்ணிவிட்டு அதை போடுங்க. நீங்கள் எள்ளு அப்படியே போட்டிங்கன்னா அந்த முறுக்கு பிழியிற நாழியில் போயிட்டு அதை அடைச்சிட்டு சரியாகவே வராது. ஸோ எள்ளை கொஞ்சம் பொடி பண்ணிவிட்டு போடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த டயத்தில் உங்களுக்கு டேஸ்ட் பார்க்க தெரியும்னா டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இப்போது இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போது ஒரு வாண்லி எடுத்துகிட்டு அதில் நான் வந்து சஃபோலா கோல்டு ஆயில் தாங்க யூஸ் பண்ணுவேன். அது போட்டுட்டு கொஞ்சம் நிறையாவே போடுங்கங்க. போட்டு அது நல்லா சூடு பண்ண போகிறோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. சூடான உடனே இதுலேருந்து 2 கரண்டி நல்லா சூடான எண்ணெய் எடுத்து அந்த மாவு மேலே போடுங்க. அப்புறமா இதை நல்லா அந்த கரண்டி போட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு, கை உடனே போடாதீங்க, சுடும். கொஞ்சம் நேரம் கழித்து தான் நான் பிசைஞ்சேன். கரண்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா இதை தண்ணி போட்டு நல்லா பிசையணுங்க. நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசையுங்கங்க. இது நல்லா பிசைய பிசைய தான் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா மொறுமொறுப்பு கொடுக்கும். நல்லா பிசைஞ்சு சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் பிசைஞ்சு வச்சுட்டேன் நல்லா. இப்போது இதை வந்து நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. மாவு ரெடி நமக்கு. இப்போ அடுத்தது நமக்கு அந்த முறுக்கு பிழியிற அச்சு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா 2 கோடு இருக்கும் இந்த மாதிரி, அந்த அச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம நல்லா அந்த முறுக்கு பிழியிற நாழியில் போட்டுட்டு இதை நல்லா ஒரு சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் மாவை பண்ணி அந்த முறுக்கு பிழியிற நாழில் அந்த அந்த மாவை போட்டுட்டு மேலே இருக்க அந்த ப்ரெஷர் கொடுக்குற அந்த இதை வச்சுட்டு அதை மூடிடுங்க. நல்லா டைட்டாக மூடுங்க. இந்த இடத்துல அந்த மூடுறதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும். ஸோ பார்த்துட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கோங்க. இதை வந்து அப்படியே டைரெக்டாக எண்ணெயில் பிழிஞ்சிடலாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சான்னு பார்க்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ரிப்பன் பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு ஒரு ஓட்டை பாத்திரம் ரெடி பண்ணிடலாம். That is oil strainer. அதில் ஒரு பேப்பர் போட்டுட்டு அது மேலே நான் டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கேங்க. இப்போ இந்த எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக மாவு போட்டுட்டு பாருங்கள். அது அப்படியே மேலே எழுந்து வருது பார்த்தீங்களா? அந்த கொஞ்சமாக மாவு போட்டு மேலே எழுந்து வந்தால் எண்ணெய் சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எண்ணெயை சிம் பண்ணிவிட்டு இந்த ரிப்பன் பக்கோடாவை பிழிய போகிறோம். இதை கொஞ்சம் சாய்வாக வச்சுட்டு புழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஆவி வந்து உங்களுக்கு வந்து அந்த கையில் அடிக்காத மாதிரி இருக்கும். நீங்கள் எவ்வளோ பெருசாக வேணால் புழியலாங்க. இந்த ரிப்பன் பக்கோடா பிழிஞ்ச உடனே ஃப்ளேமை நல்லா கொஞ்சம் ஒரு மீடியம்லேயோ ஒரு ஹைலேயோ வச்சுக்கலாங்க. நீங்கள் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா இப்போ திருப்பி போட்டு பாருங்கள். அந்த பக்கமும் நல்லா பொரித்து எடுக்கணும். இந்த சவுண்டு அடங்குற வரைக்கும் இதை நல்லா பொரிச்சிட்டு இதை எடுத்து அந்த ஆயில் ஸ்டெய்னர் நம்ம பேப்பர்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்க, அதில் போட்டுட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டான எல்லாருக்கும் பிடிக்குங்க இந்த ரிப்பன் பக்கோடா ரெடிங்க. நான் எந்த பண்டிகையாக இருந்தாலும் இந்த ரிப்பன் பக்கோடா பண்ணிவிடுவேங்க. ஏன்னா பாருங்கள், சவுண்டு அடங்கிடுச்சு. அந்த பொரியிற சவுண்டு அடங்கினோடனே அந்த ரிப்பன் பக்கோடாவை எடுத்து இந்த ஆயில் ஸ்டெய்னரில் போடுங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம அடுத்தது பிழிய போகிறோம். அடுத்தது அந்த மாவு வந்து போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்க, அதை நல்லா ஃபுல்லாக பிழிஞ்சு விட்டுடுங்க. அது ஆயின்னு இருக்கட்டும். இப்போ என்ன பண்ணுங்கன்னா, இந்த நம்ம ஆயில் ஸ்ட்ரெயினரில் போட்டிருக்கோம்ல அந்த ரிப்பன் பக்கோடாவை, அதை நல்லா ஒரு வெட் ஃப்ரீயான ஏர் டைட்டான பாக்ஸில் கீழே கொஞ்சம் பேப்பர் கூட போட்டுட்டு கூட போடலாம். கீழே கொஞ்சம் பேப்பர் போட்டுட்டு இந்த பொரிச்சு எடுத்ததை அதில் போட்டுட்டு பாருங்கள், அதை போட்டுட்டேன். இப்போ புதுசாக பொரிக்கிறது இதில் போட்டிருக்கேங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க இது. ஒரு 40 மினிட்ஸில் இது பண்ணிடலாம். ஓகே, அடுத்தது கேசரி. இந்த கேசரி வந்து நான் குக்கரில் பண்ணியிருக்கேங்க, ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு 200 ml Hatsun பாட்டில் வாங்கிட்டு அதில் இருக்கிற முக்கால் பங்கு நெய் போட்டுட்டேங்க. அதில் போட்டுட்டு அதில் என்ன பண்ணிட்டேன்னா 2 கப்ஸ் ஆஃப் ரவை அதை அப்படியே எடுத்து அந்த நெய்யில் போட்டு நல்லா வறுக்கணுங்க. இதில் இந்த வறுக்கிறது தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா வறுக்கணும். ஆக்சுவலி நீங்கள் ஒரு செவக்க வறுக்கணும். நீங்கள் இது நல்லா வறுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு தண்ணியில் போடும்போது உங்களுக்கு வந்து இது வந்து கட்டி தட்டாது. இப்போ இந்த 2 கப்பு ரவைக்கு நான் 4 கப்பு தண்ணி இந்த பாத்திரத்தில் வைக்கிறேங்க. அது சூடு பண்ண போகிறேன். இதை இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கும் போது இதுலேயே நான் வந்து கொஞ்சம் கேசரி பவுடர் கூட போட்டுருவேங்க. பாருங்கள், சைமல்டேனியஸாக நான் 2 அடுப்புலையும் பண்ணிகிட்ருக்கேங்க. ஒரு அடுப்பில் ரவை வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன், இன்னொரு அடுப்பில் தண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதில் கேசரி பவுடர் போட்டாச்சு. நியர்லி ஒரு 1.5 kg kesari நான் பண்ணேங்க. இந்த கேசரிக்கு எனக்கு ஒரு 40 மினிட்ஸ் தாங்க ஆச்சு. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த ரவை நல்லா செவக்க வறுக்கணுங்க. ரவையை செவக்க வறுத்துட்ருக்கோம். இந்த ரவை அந்த நல்லா வறுத்த ரவையை எடுத்து இந்த கொதிச்சிட்ருக்க தண்ணியில் கொட்ட போகிறோம். இப்போ ரவையை நல்லா வறுத்தாச்சு. இந்த தண்ணியும் ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்படியே கொதிக்கிற தண்ணியில் கொண்டு போய் கொட்டிடாதீங்க. அப்படியே புஸ்ஸுன்னு பொங்கி வந்து எல்லாம் கீழெல்லாம் வழியறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் பெரிய பாத்திரமே வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் வந்து கொதிநிலையிலேருந்து கொஞ்சம் இறங்கிடுச்சு அந்த தண்ணி. இதில் நல்லா வறுத்துட்டேன் எங்கள் ரவையை செவக்க. அதை போட்டுட்டேன். போட்டுட்டு இந்த பாத்திரத்தை நல்லா மூடி வச்சிடுங்க. எது வரைக்கும் மூடணும்னா, இப்போ நம்ம சில வேலைகள் கேஸில் பண்ண போகிறோம், அது வரைக்கும் மூடினா போதும். ரைட்டாக? இந்த பாத்திரத்தை மூடி வச்சிடுங்க. இப்போ நான் இந்த பக்கம் கேஸில் என்ன பண்ண போகிறேன்னா, நெய் வச்சுருக்கேன். அதில் முந்திரி உடச்சி போட்டு நல்லா செவக்க வறுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. தென் ட்ரை கிரேப்ஸு அதையும் நல்லா நெய்யில் வறுத்து அதையும் ஒரு அதே அந்த முந்திரி பருப்பு பிளேட்லேயே வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது 2 கப் தண்ணி வைக்க போகிறேங்க இதே வாணலியில். இதுக்கு வந்து 2 கப் தண்ணி ஓகே வச்சுருக்கேன். இந்த 2 கப் தண்ணியில் 3.5 கப்பு சுகர், நான் வந்து 3.25 போட்டிருக்கேன். 3.5 கப் சுகர் போட்டுக்கலாம். நீங்கள் 3.5 கப் சுகர் போட்டுட்டு நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா பொங்கி வந்தால் போதுங்க, அவ்வளோதாங்க. இது ஆக்சுவலி இது வரைக்கும் அந்த ரவை போட்டிருக்கோம் இல்லைங்க, அந்த சுடு தண்ணியில் அது வந்து நல்லா மூடி இருக்கட்டும். இப்போ நான் குக்கர் ரெடி பண்ண போகிறேன். ஒரு குக்கரில் கீழே தண்ணி போட்டு கொதிக்க வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு, நல்லா பொங்கி வருது. இதில் நான் ஏலக்காய் பொடி போட்டுட்டேன். தென் அந்த முந்திரி திராட்சை வறுத்தோம் இல்லைங்க, அதையும் இதில் போட்டுடுங்க. இந்த கலவையை அப்படியே இந்த சுகர் கலவையை எடுத்து இப்போ அந்த மூடி வச்சுருக்கோம் இல்லைங்க இந்த கேசரி, அதை திறந்துட்டு அதில் அப்படியே கொட்டிடுங்கங்க. கொட்டிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் நல்லா ரவையை வறுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இது போடும்போது கட்டியே தட்டாதுங்க, சரிங்களா? கட்டி தட்டினா கூட அதை நல்லா ஸ்மாஷ் பண்ணி நீங்கள் நல்லா வந்து இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அப்படியே ஃபுல்லாகவே கலந்துருங்க. ஸோ இங்கே பாருங்கள், கொஞ்சம் அங்கே இங்கே கட்டி தட்டுற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் கலக்கிறதுல நல்லாவே எல்லாமே ஃபுல்லாக நல்லா லிக்விடாகிடும். அதை எடுத்து அப்படியே குக்கரில் வச்சுட்டு அதை ஒரு தட்டு போட்டு மூடுங்க. இல்லைன்னா கீழே இருக்க தண்ணியெல்லாம் அந்த கேசரிக்குள்ளே போய் ஒரே தண்ணி ஆகிடும். இந்த குக்கரை மூடி வெயிட் போடுங்க. 3 சவுண்டு வரட்டும். சிம் பண்ணி 10 நிமிஷம் வைங்க. அது ஆறின உடனே வெயிட்டை எடுத்துகிட்டு திறந்து பார்த்தீங்கன்னா சுவையான கேசரி ரெடிங்க.
இதுக்கு நான் வந்து கரெக்டாக இது நல்லா கேசரியே நல்லா ஆயிருந்ததுங்க. இதில் எனக்கு என்னவோ கொஞ்சம் நெய் பத்தாத மாதிரி இருந்தது. லாஸ்ட்டாக 2 ஸ்பூன் நெய் போட்டுட்டு இறக்குனிங்கன்னா நெய் வாசனையாக கேசரி சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு 2 கிலோ வரைக்கும் இந்த மாதிரி சூப்பராக பண்ணலாங்க. யாராவது ஒரு விருந்தாளிங்க உங்கள் வீட்டுக்கு வராங்க அப்படின்னா நீங்கள் காலையில் வேலையோட வேலையாக அந்த ரிப்பன் பிழிஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரிப்பன் ஒரு 40-50 நிமிஷத்தில் ஒரு டப்பா ரொம்ப வந்துடும். இந்த கேசரியை ஒரு 4 மணிக்கு பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு 4:45க்கு இந்த கேசரி முடிச்சிடுவீங்க. அதுக்கப்புறம் கேஸ் எல்லாம் சுத்தப்படுத்திட்டு நீங்களும் போய் ரெடியாகி வந்தீங்கன்னா 5 மணிக்கு அழகாக உங்களுக்கு ரிப்பன் பக்கோடா வித் சூடான கேசரி கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஒரு coffee. Please like, share and subscribe. Thank you.